Modi அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது பிறகு நாட்டில் ஏராளமான கும்பல் தாக்குதல்கள்,
Against those accused of the lynching and the murder of Muhammad Akhlaq. The step of the UP government is nothing but a step towards the murder of justice, the murder of the judicial process.
கொடுமையான குற்றங்களை செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடப்படுகின்றார்கள். அவர்கள் எல்லாம் தியாகிகளை போன்று புதிய இந்தியாவில் வந்து கொண்டாடப்படுறாங்க. நீதியினுடைய அடிப்படை தத்துவங்களை எல்லாம் சுக்குநூறாக அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அடிப்படை தகவல்கள் எல்லாம் மீறக்கூடிய விஷயமாக இருக்குது. கொலை வழக்கை திரும்ப பெறுவது என்பது அசாத்தியமான ஒரு நிகழ்வு. கடந்த 2015ஆம் ஆண்டிலே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு வன்முறை சம்பவம் ஒன்று நடைபெற்றது. இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்திலே 52 வயதான முகமது அஹ்லாக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முதியவர் தன்னுடைய வீட்டில் மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்து பசு பாதுகாவலர்கள் என்ற பெயரில் ஒரு 50 பேர் கொண்ட இந்த இந்துத்துவா கும்பலை சேர்ந்தவர்கள் அவருடைய வீட்டிலே சென்று அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் கடுமையான முறையிலே தங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டு தாக்குகின்றார்கள். அந்த சம்பவத்தில் முதியவர் முகமது அஹ்லாக் வந்து அந்த சம்பவ இடத்திலேயே மிக கொடூரமான முறையில் அடித்து படுகொலை செய்யப்படுகின்றார். அது மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தாரும் மிகப்பெரிய ஒரு வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். இந்த முகமது அஹ்லாக்குடைய மகனாக இருக்கக்கூடிய 22 வயதான தானிஷ் அஹ்லாக் என்பவரும் மிக கடுமையான முறையில் பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனையிலே வந்து படுகாயங்களோடு அனுமதிக்கப்படுகின்றார். இப்படிப்பட்ட கொடூரமான சம்பவம் வந்து நடைபெற்ற அந்த சூழ்நிலையில் இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலுமே கொடூரமான தாக்குதல் சம்பவம் மிகப்பெரிய அளவிலே மக்கள் மத்தியிலே ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்றது. இந்த மாதிரியான ஒரு அநியாயமான முறையில் கொல்லப்படுகின்றார் என்கின்ற ஒரு நிலை வந்து ஏற்பட்டது. எந்த அளவுக்கு என்றால் MobLynching என்று சொல்லப்படக்கூடிய கும்பல் தாக்குதல்கள் அதற்கு முன்னால் நடந்ததாக அதிகமான சான்றுகள் எதுவும் கிடையாது. முகமது அஹ்லாக்கினுடைய சம்பவம் தான் MobLynching என்று சொல்லப்படக்கூடிய கும்பல் தாக்குதலுடைய தொடக்க புள்ளி, இதுதான் ஆரம்ப புள்ளி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வன்முறை சம்பவம் வந்து நடைபெற்றது. தேசிய அளவில் பல மக்கள் வந்து இதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். அவார்டு வாப்சி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி, இந்த அவார்டு வாப்சின்னு சொன்னா விருதுகளை வந்து திரும்ப ஒப்படைக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி, நாயந்தரா சாகல் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பன்முக கலைஞர்கள் உட்பட பல பேர் தங்களுடைய விருதுகளை, இந்த மாதிரியான சம்பவம் வந்து நாட்டில் நடைபெறுதுன்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு விஷயம், வெட்கக்கேடான ஒரு விஷயம், நாட்டினுடைய இறையாண்மைக்கே மிகப்பெரிய அளவிலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்று சொல்லி பல பேர் இந்த அவார்டு வாப்சி மூலமாக விருதுகளை திரும்ப ஒப்படைக்கக்கூடிய முடிவுக்கு கூட இந்த சம்பவம் வந்து தள்ளப்பட்டுச்சு. இந்த சம்பவத்தை ஒட்டி முதற்கட்டமாக யூபியினுடைய காவல்துறை என்ன பண்றாங்கன்னு சொன்னா செக்ஷன் 302 அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து ஒரு 19 பேரை வந்து கைது பண்றாங்க. கொலை, அது மாதிரி மிக கடுமையான கூட்டு வன்முறை என்கின்ற இந்த சட்டத்தின் அடிப்படையில் 19 பேர் மீது FIR file செய்யப்பட்டு 19 பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. சில குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு இவர்கள் ஒரு சில பேர் ஜாமீன்ல வர்றாங்க. இந்த சம்பவம் வந்து நடந்து முடிந்து இதற்கான விசாரணை இன்றும் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 10 வருடங்கள் கழித்து ஊபி அரசாங்கம் ஒரு நிலையை வந்து கையில் எடுக்கிறாங்க. கடந்த 2024 அக்டோபர் 25ஆம் தேதி ஊபி அரசாங்கம், யோகி ஆதித்யநாத் தலைமையிலான இந்த UttarPradesh அரசாங்கம் வந்து நீதிமன்றத்தில் ஒரு மனுவை வந்து தாக்கல் செய்யறாங்க. என்ன மனு சொன்னா, இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட அத்தனை பேரையும் விடுதலை செய்ய வேண்டும், இவர்கள் மேல் போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கொலை வழக்கை வந்து திரும்ப வாபஸ் பெற வேண்டும் என்று ஒரு மனுவை நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்கிறாங்க. இந்த மனுவை தாக்கல் செய்வதற்கான காரணங்களாக இந்த யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த சம்பவத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சாட்சிகளுடைய அறிக்கைகள் முன்னுக்கு பின் முரணான தகவல் அதிகமாக இருக்குது, நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்குது. அது மாதிரி இந்த சம்பவம் நடைபெற்ற போது துப்பாக்கி போன்ற ஆயுதங்கள்லாம் எதுவும் வந்து பயன்படுத்தப்படல, துப்பாக்கி போன்ற ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாமல் இருந்ததுனால இந்த குற்றம் வந்து மிகப்பெரிய குற்றம் கிடையாது, ஒரு குறைவான ஒரு குற்றம் தான் என்று அவர்கள் நீதிமன்றத்தில் இந்த தகவலை சொல்றான். அது மாதிரி இந்த வழக்கு நிலுவையில் இருப்பது வந்து சமூக அமைதிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது. இவர்கள் மேல் போடப்பட்ட அந்த வழக்கை வந்து நாம திரும்ப பெறும்போது அந்த கிராமத்தில் இப்போது இருக்கக்கூடிய அந்த சமூக பதற்றம் அதிகமா இருக்குது. திரும்ப பெறக்கூடிய அந்த நிகழ்வின் மூலமாக சமூக அமைதி வந்து பாதுகாக்கப்படும். CrPC குற்றவியல் சூழல் நடைமுறை சட்டம் 321 அடிப்படையில் ஆளக்கூடிய அந்த மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்குது, இதை ஒரு கோரிக்கையாக முன்வைப்பதற்கு அதிகாரம் இருக்குது என்கின்ற சில விஷயங்களை எல்லாம் முன்வைத்து அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த வழக்கை நாங்கள் திரும்ப பெறப்போகின்றோம். அது மட்டுமல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் கடந்த சமாஜ்வாடி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது வழக்கு வந்து வேண்டுமென்றே அநியாயமான முறையில் இவர்கள் மீது வந்து போடப்பட்ட ஒரு வழக்கா இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு குற்றங்கள் எதுவும் நடைபெறவில்லையே என்று மிகப்பெரிய அளவில் மனசாட்சி துளியளவும் இல்லாமல் சமாஜ்வாடி கட்சியினுடைய அந்த பின்புலம் தான் காரணம், அரசியல் ஆதாயம் தான் காரணம். அந்த ஆதாயத்தின் அடிப்படையில் இந்த மாதிரியான ஒரு அநியாயமான வழக்கு இவர்கள் மீது போடப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நீதியை வந்து நிலைநாட்டும் முகமாக இவர்கள் மேல் போடப்பட்ட இந்த வழக்கை நாம் திரும்ப பெறுவதற்கு நாங்கள் விரும்புகிறோம் என்று என்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அந்த யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நீதிமன்றத்துல இந்த மனுவை வந்து தாக்கல் செய்யறாங்க. இந்த மனு மீதான விசாரணை கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி நீதிபதி சஞ்சய்குமார் என்ற நீதிபதியினுடைய தலைமையில விசாரணைக்கு வருது. அப்ப அந்த நீதிபதி இந்த வழக்கினுடைய விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்து விட்டு ஒரு கேள்வியை ஊபி அரசாங்கத்தின் முன்னால் வைக்கின்றார். என்ன கேள்வி வைக்கிறான்னு சொன்னா, இந்த நாட்டில் இந்த நிகழ்வுக்கு முன்னால் பிரிவு 302 வழக்கு போடப்பட்டு இந்த வழக்கு இதற்கு முன்னால் எப்போதாவது வாபஸ் பெறப்பட்டிருக்குதா, அந்த தண்டனை வந்து திரும்ப பெறப்பட்டிருக்குதா என்ற கேள்வி முன்வைக்கும் போது அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இல்லை, இதுக்கு முன்னால் வாபஸ் பெறப்பட்டது இல்லை என்கின்ற விஷயத்தை வந்து சொல்றார். அப்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நீதிபதி என்ன சொல்றாரு சொன்னா, இந்த வழக்கை டிசம்பர் 18ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்து உத்தரவிடுகின்றார். இந்த நிகழ்வு இன்றைக்கு தேசிய அளவிலே மிகப்பெரிய அளவிலே கடுமையான கண்டனங்களையும் விமர்சனங்களையும் இன்றைக்கு எழுப்பியிருக்கின்றது. இது மாதிரியான ஒரு அரசாங்கம் இப்படிப்பட்ட கொடும் செயல் நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிக அநியாயமான முறையில பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையில் இத்தனை பேர் சேர்ந்து ஒருத்தரை அடித்து கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு இன்றைக்கு ஏராளமான MobLynching நாட்டில் அதிகரிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தொடக்க புள்ளியாக இந்த சம்பவம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இது மாதிரி வந்து ஒரு மாநில அரசாங்கம் இந்த சம்பவத்தை ஒட்டி வாபஸ் பெறக்கூடிய இந்த நிகழ்வு என்பது நீதியினுடைய அடிப்படை தத்துவங்களை எல்லாம் சுக்குநூறாக அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அடிப்படை தகவல்கள் எல்லாம் மீறக்கூடிய விஷயமாக இருக்குது. கொலை வழக்கை திரும்ப பெறுவது என்பது அசாத்தியமான ஒரு நிகழ்வு. இது மாதிரியான திரும்ப பெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான் சமூகத்தினுடைய ஒற்றுமையை நிச்சயமாக குலைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இதுதான் சமூக அமைதியை கெடுக்கக்கூடியதா இருக்கும் என்று அதிகமான மக்கள் இதை குறித்த விமர்சனங்கள் எழுப்பக்கூடிய ஒரு நிகழ்வு இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். அது மாதிரி நிறைய பத்திரிகைகள் கூட இதை கண்டித்து மிகப்பெரிய அளவில் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இது நீதிக்கு வந்து முற்றிலுமாக வந்து ஒரு மாறுதலான ஒரு விஷயம், சமூக நீதியை மீறக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான நிகழ்வு வந்து நாட்டில் MobLynching என்று சொல்லப்படக்கூடிய கும்பல் தாக்குதல்களை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அஹ்லாக் என்பவர் வந்து கொலை செய்யப்படவே இல்லையா, அநியாயமான முறையில் கொலை செய்யப்பட்டாரா இல்லையா, அது உண்மையான சம்பவமா இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திரும்ப பெறக்கூடிய நிகழ்வு என்பது பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அநீதியை இழக்கக்கூடியதா இருக்கும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருக்கும் என்று சொல்லி எக்கனாமிக்கல் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லி என்று சொல்லப்படக்கூடிய பத்திரிகை, அது மாதிரி தி ஒயர், டெக்கன் ஹெரால்டு என்று சொல்லப்படக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் இதை குறித்து மிகப்பெரிய அளவிலே கண்டனங்களை விமர்சனங்களாக எழுதியிருக்கின்றார். ஏற்கனவே இந்த சம்பவத்திற்கு பிறகு 2014 Modi அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது பிறகு பார்த்தேன்னு சொன்னா நாட்டில் ஏராளமான கும்பல் தாக்குதல்கள், அதுவும் இந்த பசு பாதுகாவலர்கள் என்ற பெயரில் நடைபெற்ற கும்பல் தாக்குதல்கள் மட்டுமே, அதன் மூலமாக உயிரை இழந்தவர்கள் மட்டுமே 44 பேர் உயிரை இழந்திருக்கின்றார்கள் என்கின்ற புள்ளி விவரங்கள் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் இது மாதிரியான பத்திரிகைகள் இந்த ஒரு விஷயம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவமா இருக்குது. எப்படி ஒரு அரசாங்கம் முன்வைக்க முடியும், நீதிமன்றம் எப்படி இதை பரிசீலிக்க முடியும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு விமர்சனங்களை எல்லாம் முன்வைக்கின்றார். அது மாதிரி சிபிஐஎம் தலைவராக இருக்கக்கூடிய பிருந்தா கரத் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது அரசியல் தூண்டுதலால் நடந்த ஒரு நிகழ்வு மாதிரி தெரியுது. அந்த மாநிலத்தின் ஆளுநராக இருக்கக்கூடிய ஆனந்திபென் பட்டேல் இதற்கு வந்து அங்கீகாரம் அளிக்கலாமா? கொஞ்சமாவது ஒரு மனசாட்சி இருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு மனுவை தாக்கல் செய்வதற்கு இந்த ஆனந்திபென் பட்டேல் பாஜகவை சேர்ந்தவர் அனுமதி அளிக்கிறாரு, அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறான்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு அரசியல் பிழையாக, ஒரு அரசியல் தவறாக இருக்குது. இதற்கு ஒருபோதும் இந்த நாடு இடம் கொடுக்க கூடாது. மீண்டும் இந்த வழக்கை வந்து நீதிமன்றம் விசாரித்து யாரெல்லாம் சம்பவத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மிக கடுமையான முறையில் தண்டிக்கப்பட வேண்டும்,
against those accused of the lynching and the murder of Muhammad Akhlaq. The step of the UP government is nothing but a step towards the murder of justice, the murder of the judicial process. If this is what is going to happen, that in the middle of a case hearing, the government gives the most ridiculous grounds to withdraw the case, why not just wind up all the courts then?
நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு பிருந்தா கரத் அவர்கள் தன்னுடைய சார்பில் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கின்றார். அது மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை என்ன சொல்லுன்னு சொன்னா, Modi யினுடைய புதிய இந்தியா வந்து இப்படிப்பட்ட ஒரு மானக்கேடான ஒரு விஷயத்தை எப்படி கையில் எடுக்குது? இந்த புதிய இந்தியா இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த 10 ஆண்டுகள்ல கொடுமையான குற்றங்கள் எல்லாம் இன்றைக்கு மிக சர்வ சாதாரணமான குற்றங்களாக இன்றைக்கு மாற்றப்படுகின்றது. பிரசாந்த் பூஷன், ராணா அய்யூப் போன்ற பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, இதே ஒரு கருத்தை முன்வைத்து Modi யினுடைய புதிய இந்தியால இது மாதிரியான குற்றங்கள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஆக்கப்படுது. கொடுமையான குற்றங்களை செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடப்படுகின்றார்கள். அவர்கள் எல்லாம் தியாகிகளை போன்று இந்த புதிய இந்தியாவில வந்து கொண்டாடப்படுறாங்க என்று இது மாதிரியான பத்திரிகையாளர்களும் விமர்சனங்கள் வைக்கிறத பார்க்கிறோம். இது வந்து ஏராளமான விமர்சனங்கள் இதற்கு எதிராக மக்கள் தரப்பில் வைக்கப்படுகின்றது. அது மாதிரி இந்த ஒரு சம்பவத்தை ஒட்டி 2024 வந்து இதே உத்தரப்பிரதேச மாநிலத்துல இது மாதிரியான ஒரு கலவரம் ஒன்று வெடிக்கின்றது. துர்கா பூஜையினுடைய அந்த ஊர்வலத்துல வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, பள்ளிவாசல்களை தாக்குறாங்க, அது மாதிரி பள்ளிவாசல் முன்னாடி கோஷம் போடுறாங்க, வீடுகளில் ஏறி நின்று காவி கொடிகளை ஏற்றுறாங்க. இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடைபெறும் போது அந்த வன்முறை சம்பவத்துல ராம்கோபால் மிஸ்ரா என்ற ஒரு இந்து வந்து கொலை செய்யப்படுறார். இந்த கொலை சம்பவத்தை ஒட்டி பல பேர் கைது செய்யப்படுறாங்க. அந்த சம்பவத்தினுடைய குற்றவாளிகளாக சர்ஃப்ராஸ் என்று சொல்லப்படக்கூடியவரும் அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் வந்து கைது செய்யப்பட்டு, இந்த சர்ஃப்ராஸுக்கு வந்து ஊபி அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா தூக்கு தண்டனை என்கின்ற அந்த தண்டனையை வந்து கொடுக்குது. இதை முன்வைத்து எக்ஸ் தளத்துல வந்து ஏராளமானவர்கள் என்ன ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா, ஏன் இது மாதிரியான இரண்டு பார்வை ஏன் பார்க்கப்படுது? ஒரே மாதிரியான சம்பவம் முஸ்லிம்கள் செய்தால் அது ஒரு பார்வையும், இந்துக்கள் செய்தாங்கன்னு சொன்னா அது ஒரு பார்வையுமாக இன்றைக்கு பாரபட்சமான ஒரு பார்வையை வந்து இந்த ஊபி அரசாங்கம் பார்க்கின்றது என்கின்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து ஒன் ஸ்டேட் டூ லாஸ், ஒரு மாநிலம் இரண்டு விதிகள் இரண்டு சட்டங்கள் என்கின்ற ஒரு ஹேஷ்டாகை வந்து இன்றைக்கு Trending செய்யக்கூடிய அளவுக்கு இந்த விஷயங்கள் இன்றைக்கு தள்ளப்படுது. எல்லாரும் ஒரே மக்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாட்டில் சட்டங்கள் எல்லாம் அனைவருக்கும் சமம், யாரும் சட்டத்தின் அடிப்படையில் யாரும் பாகுபாடு பார்க்கக்கூடாது என்கின்ற அந்த அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்ய வேண்டியவர்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமாக வேறுபட்ட பார்வை இரண்டு சமூக மக்களுக்கு மத்தியில் செலுத்தப்படுகின்றது என்கின்ற அந்த குற்றச்சாட்டு ஏராளமான மக்கள் மூலமாக இன்றைக்கு முன்வைக்கப்படுகின்றது. இந்த நிலையில அந்த பாதிக்கப்பட்ட அந்த முகமது அஹ்லாக் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த சம்பவம் நடைபெற்றதிலிருந்து அந்த கிராமத்திலிருந்து வெளியேறி அவர் வீடு பூட்டப்பட்டு இன்றைக்கும் வந்து நிற்கதியாக நீதியை நாடி இன்றைக்கும் வந்து அவர்கள் வந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும் என்று சொன்னால், இது மாதிரி ஒரு மாநில அரசாங்கமே இது மாதிரியான ஒரு கொடும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கை அந்த தண்டனையை திரும்ப பெறக்கூடிய ஒரு நிலைக்கு இவர்கள் தள்ளுவார்கள் என்று சொன்னால், இது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குற்றங்களுடைய அளவை தாறுமாறாக பெருக்கெடுத்து ஓடுவதற்குத்தான் வழிவகுக்கும். அந்த சம்பவம் நடைபெற்றதிலிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் அநீதிக்கு உள்ளாக இருக்கும் போது அந்த பாதிப்பை செய்தவர்கள், குற்றங்களை செய்தவர்கள் சரியாக தண்டிக்கப்படாமல் இருப்பதே இன்றைக்கு 45 பேர் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இது மாதிரி அதிகமான நிலை இருக்கும் சொன்னால், இது மாதிரியான தண்டனைகள் திரும்ப பெறக்கூடிய நிகழ்வு என்பது இன்னும் இந்த குற்றங்களை நாட்டில் அதிகப்படுத்தும். அது நாட்டினுடைய சமூகத்தினுடைய அமைதிக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு ஊறு விளைவிக்கக்கூடிய, பங்கம் விளைவிக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்கும் என்று ஏராளமான மக்கள் இன்றைக்கு சம்பவங்களை எல்லாம் முன்வைத்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த வழக்கினுடைய நிலை இன்றைக்கு டிசம்பர் 18ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. அனைவருடையுமே எதிர்பார்ப்புமே என்னவா இருக்குன்னு சொன்னா, டிசம்பர் 18ஆம் தேதி அன்று நீதிமன்றத்தின் மூலமாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மரண தண்டனை கொடுக்கப்பட்டு மிக கடுமையான முறையிலே தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்பது இது மாதிரி யாரெல்லாம் இந்த எண்ணத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய நிலையை கருத்தில் கொண்டு இந்த குற்றச்சம்பவங்களை அவர்கள் கைவிட வேண்டும். இந்த தீர்ப்பின் மூலமாக, இந்த நீதியை நிலைநாட்டுவதன் மூலமாக நாட்டில் குற்றங்கள் குறைந்து மக்கள் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.